மச்சான் தம்பி இருக்கிற எனக்கு மீன் இருக்கான்.
எல்லோருக்கும் வணக்கம் மக்களே. இப்போ நம்ம மீன் பிடிக்க வந்திருக்க இடம் வந்து ரிவரில் தான் வந்திருக்கோம். அந்த இடம் பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது. ஈவினிங் வந்து மறையும் போது சூரியன் வந்து எப்படி இருந்தது பார்த்தீங்களா? இந்த இடத்துல தான் நம்ம வந்து மீனை பிடிக்க போகிறோம். இந்த இடம் அவ்வளோ சூப்பராக இருக்கும். அதுவும் ரிவர் மீனை வந்து பிடிக்கிறதுல அதுவும் ஒரு விதமான இன்ட்ரெஸ்டாக தான் இருக்கும். ஏன்னா நம்ம வந்து வளர்ப்பு ஏரியில் பிடிச்சிருப்போம், டெண்டர் இந்த ஏரியா அதுக்கு முடிஞ்சதுக்கப்புறம் இந்த இடத்துல இவ்வளோ தான் மீன் இருக்கும், இந்த சைஸ் தான் மீன் மாட்ட போது நம்மளுக்கு வந்து தெரியும். ஆனால் ரிவரில் வந்து எவ்வளோ பறந்து விரிந்து இருக்கும், ரொம்ப பெருசாக இருக்கும். அந்த இடத்துல நாம் வந்து பாயிண்ட்டை வந்து செட் பண்ணி அந்த இடத்துல போட்டு மீன் பிடிக்கிறதும் ஒரு விதமான ஒரு அனுபவம் தான். அதுக்கு இப்போ வந்து பால் செட்டை வந்து அதுவும் ஸ்பைடர் செட்டப் வந்து ராடில் ஒரு செட்டப் வந்து போட்டாச்சு, வாட்டர் பாட்டில்லையும் ஸ்பைடர் செட்டப் தான் போட்டது. ஸ்பைடர் செட்டப் தூண்டிலோட பவரை வந்து நீங்கள் வீடியோவில் பாருங்கள், கிளியராக வந்து காமிச்சிருப்போம் எப்படி மீன் மாட்டிட்டு வ சிலந்தி வலையில் மாட்டிக்கிட்டால் தப்பிக்க முடியாது. அது போல தான் ஸ்பைடர் தூண்டியில் மாட்டிக்கிட்டால் மீன் வந்து மிஸ்ஸே ஆகாது. அதையும் வந்து கிளியராக வந்து வீடியோவில் வந்து காமிச்சிருக்கோம், எப்படி வந்து மாட்டிகிட்டு வரைக்கும் பாருங்கள். உங்களுக்கு இந்த தூண்டில் வந்து வேணும்னா வீடியோவில் கொடுத்துருக்க கான்டாக்ட் நம்பருக்கு கால் பண்ணி சொன்னீங்கன்னா உங்கள் வீட்டு அட்ரஸுக்கு நீங்கள் என்ன டைப் ஆஃப் தூண்டில் கேட்குறீங்களோ கொரியர் செய்யப்படும் மக்கள். வேணும்னா விருப்பப்பட்டீங்கன்னா வாங்கிக்கோங்க. நம்ம சேனலில் fishing video, fishing ரிலேட்டட் எல்லாம் பண்ணிகிட்ருக்கோம். அது இல்லாமல் இன்ட்ரெஸ்டிங்கான ஷார்ட்ஸ் வீடியோவும் போட்டுட்ருக்கோம் மக்களே. இதெல்லாம் நீங்கள் பார்க்கணும் விரும்புனீங்க மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுறங்க. சப்ஸ்கிரைப் பண்ணி தான் பெல் ஐக்கானில் வந்து நோட்டிஃபிகேஷன் வந்து ஆலில் போட்டுருங்க மக்கள். அப்போ தான் நாம் போகிற வீடியோ உடனுக்குடன் உங்களால் பார்க்க முடியும். மிஸ் பண்ணாமல் மறக்காமல் பண்ணிவிடுங்க.
பொறுமையாக இறங்கி எடு.
எங்க ஏறிங்க ஸ்பைடர் செட்டு
மூக்கில் ஒன்று
தூண்டிலோட பவர் எப்படின்னா பாருங்க, எத்தனை முள்ளு எங்க எங்க எப்படிலாம் மாட்டிக்கிட்டு வந்திருக்கு பாருங்க. இப்படி மாட்டினா மீன் வந்து மிஸ் ஆகுமா?
தெரியல, எங்கே இழுத்துன்னு போய்க்குது.
அதுல அங்க போயிட்டு பண்ணா என்ன வந்த பண்ணியா
சத்தமாக கேட்கலையே.
மொத்த லைன் ஓடி அது வரைக்கும் உட்காந்து என்ன பண்ணிட்டு
உங்க கூட தான் பேசியிருந்தேன்.
பஞ்சில் வச்சு வந்துக்குது பஞ்சு முள் தெரியுதா? பாப்பா இப்போ கட் பண்ணி பஞ்சு போட்டோம்ல, பாப்பா இப்போ நான் சொல்லிட்டேன்.
ம் ம்.